எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் எல்லாம் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, துனியா என்பது ஆஹிராக்குரிய விளைநிலம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இங்கே நட்டினால் ஆஹிராவில் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். பொதுவாக உலகத்தில் நாம் எதை செய்தாலும் இந்த உலகத்தில் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்பதை வைத்துதான் நம்முடைய நேரம் காலங்களை எல்லாம் நாம் செலவழிப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், ஒரு மூமினை பொறுத்தளவில் அவன் இந்த உலகத்தில் தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒதுக்குவான், மறுமை லாபத்துக்காக வேண்டி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அப்படி அவனுக்காக வேண்டி நேரத்தையும் காலத்தையும் தன்னுடைய வாழ்க்கையும் அர்ப்பணித்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சில பரிசுகள் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஒரு ஹதீஸை உங்களுக்கு மத்தியில் சுருக்கமாக இந்த நேரத்தில் பதிவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷுடைய நிழலை 7 கூட்டத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பதாக வாக்களிக்கிறான். அந்த 7 கூட்டத்தாரில் நானும் நீங்களும் அடங்க வேண்டுமாக இருந்தால் அந்த 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹ் கொடுத்த பண்புகள் என்ன? அல்லாஹ் 7 கூட்டத்தை கூப்பிடுகிற நேரத்தில் அந்த 7 கூட்டத்திடம் இருந்த சுவிசேஷமான ஸ்பெஷலான பண்புகள் என்ன என்பதை புரிந்து அந்த பண்புகளைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த பண்புக்கு நாம் சொந்தக்காரர்களாகுவதற்கு என்ன செய்யலாம் என்பதை சிந்திப்பதற்காக வேண்டி இந்த ஹதீஸை உங்களுக்கு பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். சஹீஹுல் புகாரியிலே 660வது செய்தியாக இந்த செய்தி இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சப்அத்துன், 7 கூட்டத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா தில்ல இல்லா லில்லிஹி, அவனுடைய நிழலை தவிர, அர்ஷுடைய நிழலை தவிர எந்த நிழலும் இல்லாத அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7 கூட்டத்தை கூப்பிட்டு நிழல் கொடுப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நேரத்துக்கு எதுக்கு நிழல் தேவை என்பதை புரிந்து கொண்டால்தான் அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்துறான் என்பதை நாம் புரிஞ்சுக்கொள்வோம். ஏன்னா மறுமை நாளை பொறுத்தளவுல அந்த மறுமை நாள் என்பது கடும் சூடான ஒரு நாள். எந்த அளவுக்கு என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மைல் தூரத்தில் கொண்டு வந்து அல்லாஹ் சூரியனை நிப்பாட்டிடுவான். அந்த நேரத்தில் சிலர் பேர் என்ன பண்ணுவார்கள்? மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவான். அந்த சபை எப்படி இருக்கும் என்று புரிந்து கொண்டால்தான் அல்லாஹ் கொடுக்கிற கண்ணியம் நமக்கு புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எல்லாருமே ஓட ஆரம்பிப்பாங்க. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு, அந்த விசாரணை நடக்கும் இடத்துக்கு எல்லாரும் வருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது அதிபயங்கரமான நேரம் என்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷா யாருமே உடுத்திருக்க மாட்டாங்க, எல்லோரும் நிர்வாணமாக ஓடுவார்கள். யா நப்சி என்பார்கள், என் நிலைமை என்ன, என் நிலைமை என்ன, எனக்கு என்ன ஆக போகிறது என்று துடிப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறுக்க கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, யாருமே உடுக்காவிட்டால் நிர்வாணமாக இருந்தால் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்ளக்கூடிய வெட்ககரமான ஒரு செயல்பாடு நடக்குமே யார சொல்லலாம், வெட்கம் கெட்ட நிலைமையில் மனிதர்கள் இருப்பார்களே யார சொல்லலாம், அது மோசமான நிலைமை யார சொல்லலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்க ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆயிஷா, அந்த நேரத்தில் அவர்களுக்கு அதுவா தெரியும் ஆயிஷா, அந்த சிந்தனையே இருக்காது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிடம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்ற உணர்வே மேலோங்கி இருக்கும் ஆயிஷா. யாரும் எதையும் கண்டு கொள்ள மாட்டார்கள். அந்த நேரத்தில் எல்லோரும் ஓடுகிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சன்னிதானத்துக்கு வருவான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து இந்த உலகத்திலே எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுத்த கருப்பு இருட்டிலே கருப்பு எறும்புகள் 1000 ஓடினாலும் அந்த 1000 எறும்புகளுக்கு எப்படி உணவு கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்திருக்கிறார். நாம் எல்லாம் இருட்டில் இருந்து கொண்டு தீய காரியங்களை நினைத்தால் நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக மாந்தர்களுக்கு முன்னாடி இதுவரை காலமாக இந்த உலக மாந்தர்கள் பார்க்காது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா வருவான் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய வேதம் சொல்லுது, வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. மலக்குமார்கள் எல்லாம் அணிவகுத்து நிற்கிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவான். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அரிசி 8 வானவர்கள் தூக்கி கொண்டு வருவார்கள். அந்த யௌமைதீன், அந்த நாளிலே அவர்கள் மேலே 8 வானவர்கள் அல்லாஹ்வுடைய அரிசை தூக்கி கொண்டு வருவார்கள். யௌம யகூமுர் ரூஹ் வல் மலாயிகத்து ஸஃபா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நின்று கொண்டிருப்பார், மலக்குமார்கள் எல்லாம் சஃப்பு சஃபாக நின்று கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் தான் விசாரணை ஆரம்பிக்கப்பட போகிறது. மக்கள் எல்லாம் ஓடோடி வருவார்கள். சூரியன் ஒரு மைலுக்கு மேல் கொண்டு வந்து நிப்பாட்டப்படுகிற நேரம் அதிபயங்கரமான ஒரு தாவம் உண்டாகும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு தந்த அற்புதமான ஒரு கிணறு தடாகம் இருக்கிறது, ஹவுலுல் கௌசர், என்னை நீங்கள் அங்கே சந்திப்பீர்கள். சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், நான் ஹவுலுக்கு பக்கத்திலே நிற்பேன், நீங்கள் எல்லோரும் சந்திப்பீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஹவுலுல் கௌசருக்கு வருகிற நேரத்தில் ஒரு மலக்குமார்கள் எல்லாம் தடுப்பாக நிற்பார்கள், எல்லோரும் வருவார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, வருகிற நேரத்திலே எப்படி நீங்கள் மூமின்களை புரிந்து கொள்வீர்கள்? முஸ்லிம்களை எப்படி புரிந்து கொள்வீர்கள்? எல்லோரும் வருவார்கள், முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் தண்ணீர் என்றார்கள் ரசூலுல்லாஹ். மூமின்களுக்கு மட்டும்தான் தண்ணீர். தாகம் அப்படி இருக்கும். அந்த தண்ணீரை ஒரு வாட்டி குடித்தால் மறுபடி தாகமே வராது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அற்புதமான அந்த தண்ணீர் ஹவுலுல் கௌதர் அல்லாஹ் எனக்கு தந்திருப்பான். நட்சத்திரங்களை விட அதிகமான குவளைகள் இருக்கும், எந்த சன நெருக்கடியும் இருக்காது, மக்கள் அழகாக வந்து குடித்து விட்டு போவார்கள் என்றார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல இந்த செய்தி இடம்பெறுகிறது. இனிமையான பானம் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் குறுக்க கேட்டார்கள், யார சொல்லலாம், அப்படி என்றால் மூமின்களை எப்படி நீங்கள் கண்டுகொள்வீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எனக்கு அது லேசி அப்பா என்றார்கள், எனக்கு அது இலகுவான விஷயம் என்றார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? கருப்பு ஒட்டகங்கள் இருக்கக்கூடிய, கருப்பு குதிரைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு வெண்மையான வெள்ளை குதிரை இருந்தால் எப்படி கருப்பு குதிரைகளுக்கு மத்தியில் அது பளிச்சென்று தெரியுமோ அப்படி முஃமின்களை நான் கண்டு கொள்வேன். ஏனென்றால் உது எடுத்த அந்த உறுப்புகள் அது மின்னிக் கொண்டே இருக்கும். முஃமின்கள் எப்படியெல்லாம் அவர்கள் முகத்தை கழுவினார்களோ, கைகளை கழுவினால் உருவிலே அந்த உறுப்புகள் எல்லாம் மின்னுகிற நேரத்தில் அவர்களை நான் அடையாளப்படுத்திக் கொள்வேன், அடையாளம் கண்டு கொள்வேன். இவர்கள் தான் அவர்கள் என்று அடையாளம் கண்டு கொள்வேன். அந்த நேரத்தில் மலக்குமார்கள் ஒரு தடுப்பில் இருப்பார்கள். என்ன பார்ப்பார்கள்? தொழுகையாளியா இல்லையா? உள்ளே வரும்போதெல்லாம் தொழுகையாளியா இல்லையா? தொழுகை இல்லை என்றால் திருப்பி அனுப்பிவிடுவார்கள். அதை தாண்டி இன்னொரு கூட்டம் இருப்பார்கள் மலக்குமார்கள். உள்ளே நுழைந்ததுக்கு பிறகு தொழுகையாளி எல்லாம் வந்ததுக்கு பிறகு கடைசி டெஸ்டிங் பண்ணுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை மட்டும்தான் செய்தீர்களா? புதுசு புதுசாக உருவாக்கினீர்களா? யார சொல்லலாம், இவர்கள் தொழுகையாளிகள் தான், ஆனால் புதுசாக உருவாக்கினார்கள். யார சொல்லலாம், நீங்கள் சொல்லாதது எல்லாம் உங்களுக்கு பிறகு இவர்கள் உருவாக்கி கொண்டு மார்க்கம் என்ற பெயரில் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவார்கள், அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள். இல்லை யார சொல்லலாம், உங்களுக்கு பிறகு மாற்றினார்கள். இன்னொரு ரிவாயத்தில் உம்மத்தி, என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத் அவர்கள் தொழுகையாளிகள் என்று ரசூலுல்லாஹ் வாதிடுகிற நேரம் மலக்குமார்கள் நிப்பாட்டி கொண்டு சொல்லுவார்கள், யார சொல்லலாம், உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பிறகு இந்த கொள்கையை மாற்றி அமைத்தார்கள் இவர்கள். மலக்குமார்கள் அவர்களை விரட்டி அந்த ஹவுலுல் கௌசர் பக்கத்திலே அவர்களுக்கு வர முடியாது. இவைகளெல்லாம் தாண்டி வருகிற நேரம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய அதிபயங்கரமான மனிதர்களால் மிக கடினமான ஒரு நாள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். எல்லோரும் அந்த நாளில் ஒன்று சேர்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் மறுமையை பற்றி பேசுகிற நேரம், மறுமையுடைய நிகழ்வுகளை பற்றி பேசுகிற நேரம், மக்களுக்கு எச்சரிக்கிற நேரம், கமுன்சிரு ஜெய்ஷுன், அவர்கள் மிம்பருக்கு ஏறினால் ஒரு படைக்கு எப்படி தளபதி பேசுவாரோ அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பார்கள். முகமெல்லாம் சிவந்து விடும். அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை பற்றி பேசுவார்கள். அதிபயங்கரமான நாளில் சூரியன் பக்கத்திலே கொண்டு வந்து நிப்பாட்டப்படுகிற நேரம் சில பேர் என்ன பண்ணுவார்கள்னா, இந்த டைம்ல, அதாவது குர்ஆன் சுன்னாத்தான் வாழ்க்கை உயிர் மூச்சு என்று சொன்னவர்கள் இன்றைக்கு புதுசாக ஒரு கொள்கையை சேர்த்துக் கொண்டார்கள். என்ன கொள்கை? சில அறிஞர்களுடைய கல்புகளுக்கு அந்த ஹதீஸ் பட்டால் மட்டும்தான் அது இஸ்லாத்தில் உள்ள ஹதீஸ். அவருடைய கல்வியில் படவில்லை என்றால் அது எந்த இமாம் எந்த கிதாபில் பதிவானாலும் எந்த சஹீஹான சனதில் இருந்தாலும் அந்த இமாம், அந்த தலைவர், அந்த மௌலவி அவருடைய கல்புக்கு அது படவில்லையா, அது ஹதீஸ் இல்லையப்பா என்று மறுப்பார்கள். அதே போன்று இந்த ஹதீஸை மறுத்து விடுவார்களோ தெரியவில்லை. ஒரு மைல் தூரத்துக்கு சூரியனை கொண்டு வந்தால் இந்த ஸ்கின் தாங்குமா? சுட்டெரிக்காதா? அது அங்கே கருகி சாம்பலாகுமா? வேர்வை வெளியே வருமா? சாம்பலாகுமா? இந்த கேள்வி லாஜிக்கில் கேட்டால் சாம்பலாய் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும் அல்லாஹ்வுடைய அடியார்களே. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லவில்லை. மறுமை நாளில் அதிபயங்கரமான தண்டனை சொன்ன ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு பல்லு நரகவாசியுடைய ஒரு பல்லு உஹது மலையை பாருங்கள் என்றார்கள். இல்லப்பா ஒரு பல்லு என்றார். அதுக்கேற்ப அல்லாஹ் ரெடி பண்ணுவான். ஒரு மூமின் ஒரு ஹதீஸை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஆற்றலை புரிந்து கொண்ட ஒரு மூமின் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அப்பொழுது அழகாக செய்வான் என்பதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, விஞ்ஞானிகள் என்ன சொல்றார்கள்? இன்றைக்கு உலகம், அதாவது உலகம் இப்படி இருக்கிறது. உலகத்துக்கு முன்னாடி, அதாவது நாம இருக்கக்கூடிய எர்த் இது இருக்கு, இதுக்கு செவ்வாய், வியாழன், புதன், இந்த மாதிரி கோள்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. இந்த ஒரு கோளிலும் எந்த ஒரு உயிரினமும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் தேடுறார்கள், செவ்வாயில் இருக்கும் என்று நம்புறார்கள், போய் பார்க்கிறார்கள், கரண்டி இருந்தார்கள். இன்றைக்கு ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கரண்டி மாதிரி இருக்கிறதா நாசா சொல்லுது, படத்தை எடுத்து போட்டு தேடுறார்கள், தேடுறார்கள், தேடுறார்கள். இதுவரைக்கும் எந்த கோளிலும் எதுவும் இல்லை. என்ன புரிகிறது என்றால் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இந்த சூரியன் இருக்கிற நேரம் சூரியனை சுத்தி சூரிய குடும்பம் என்றுவார்களே, இந்த கோள்கள் எல்லாம் போகுது. இந்த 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 சூரியனோடு இருக்கக்கூடிய இந்த பூமி இது கொஞ்சம் முன்னாடி போயிருந்தா சுட்டு சாம்பலாயிரும். அதனுடைய வெப்பத்தை தாங்க முடியாம எந்த உயிரினமும் இருக்காது. தண்ணீர் இருக்க வாய்ப்பு இல்லை, தண்ணீர் இல்லாம போயிரும் பண்றாங்க. இது கொஞ்சம் பின்னாடி போயிருந்தா எல்லாம் ஒவ்வொரு இடத்துல வச்சிருக்கிறான் அல்லாஹ். கொண்டு செவ்வாயை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிருக்கிறான், வியாழனை கொண்டு போய் ஒரு இடத்துல, நெப்சூனை கொண்டு போய் ஒரு இடத்துல, இதை கொண்டு போய் வச்சிருக்கிறான் பாருங்க. இந்த இடம் கொஞ்சம் பின்னாடி போனா கூதல்லே செத்து போயிடும், ஐஸ் கட்டி ஆயிரும். உலகத்தை கொஞ்சம் வளைச்சு போட்டா அந்த வளைவுல என்டார்டிக் முழுக்க ஐஸ் மலை கொஞ்சம் வளைச்சே காட்டுறான் அல்லாஹ். வளைச்சதே கொஞ்சம் பாரு எப்படி இருக்குது. சரியான இடம். ஒரு துகள் அங்கால போனாலும் உலகத்துல மனுஷன் வாழ இயலாது. ஒரு துகள் பின்னாடி போனாலும் உலகத்துல மனுஷன் வாழ இயலாண்டா. ரப்புல் ஆலமீன் சரியா ஸ்பேஸ்ல எந்த இடத்துல எங்க அந்தரங்கத்தில் தொங்க விடணுமோ அதை கொண்டு வந்து ஒழுங்கா தொங்க விட்டவனுக்கு மறுமை நாள்ல சூரியனை வச்சா மனுஷனை எப்படி வைக்கணும் என்று அல்லாஹ்க்கு தெரியாதா? ஒரு ஹதீஸை படிக்கிற ஒரு மூமின் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபஆலு லிமா யுரீத், அவன் நாடியதை செய்யக்கூடியவன். சுல் அர்ஷில் மஜீத், அந்த அர்ஷுக்கு சொந்தக்காரன், அவன் எதையும் செய்வான் என்று சந்தேகம் இல்லாமல் ஹதீஸ்களை பார்க்கணுமே தவிர எனக்குத்தான் எல்லாம் புரியும் என்ற சோதனையை பார்த்தால் நானும் நீங்களும் வழிகட்டு போய்விடுவோம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்று சொன்னால் ஒரு மைல் தூரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனை கொண்டு வருவான். சில பேருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடு கணுக்கால் வரைக்கும் அவர் வேர்வையில் மிதங்குவார். இன்னும் சில பேர் முட்டண்டார்கள், இன்னும் சில பேர் இடுப்பென்றார்கள். இந்த மாதிரி மிதங்கி கொண்டு கடுமையான சூடு இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தான் விரும்பக்கூடிய 7 கூட்டத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிழல் கொடுப்பான். அல்லாஹ் கேட்பா, ஏண்டா வெயில்ல காயிறீங்க, வாங்க நிழல் தருகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூப்பிடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிழல் தர்றான்டா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் அவர்களை விரும்புகிறான் என்ற அர்த்தம். அல்லாஹ் அவர்களை விரும்புகிறான். எல்லோரும் வெயில காய பிரமுகர்கள் மாறி இன்னொரு ரிவாயத்தில் பார்க்கிறோம், ஒளியிலான மேடை அவர்களுக்கு புட்டுவம் செய்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உட்காருங்கள் என்று சொல்லுவான், வாருங்கள் என்று சொல்லுவான். அல்லாஹ் யாரை கூப்பிடுவான்? முதலில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இரவு முழுக்க நின்று கொண்டு கண்ணீர் வடித்து அழுது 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 ஒருவர் துஆ கேட்கிறார், அவரைத்தான் அல்லாஹ் முதலில் கூப்பிடுவான் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை கூப்பிடுவானாம்? இமாமுன் ஆதில் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீதமான ஒரு அரசனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் முதலில் கூப்பிடுவானாம். வா, எதுக்குப்பா அங்கெல்லாம் வெயில காயிறீங்க, நீங்க எல்லாம் நிழல் பெறக்கூடியவர்கள், ஓய்வாக நில்லுங்க. விசாரணை நடக்கிற நேரம் தனித்தனியாக அல்லாஹ் விசாரிப்பான், தனித்தனியாக கூப்பிடுவான். அதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு அடியானை பிடித்து அல்லாஹ் விசாரிப்பான். அல்லாஹ்வுடைய கேட்பானா, யாரப்பே யாரப்பே, பகிரங்கமாக கேட்டு விடாதே யா அல்லாஹ், மானம் மரியாதையோடு வாழ்ந்த யா அல்லாஹ், எல்லோரும் பார்க்கிறார்கள் யா அல்லாஹ், என்னை கொஞ்சம் மறைத்து வைத்து கேட்டுவிட யா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், அடியானே, நான் ஒரு போதும் உன்னை பகிரங்கமாக கேட்க மாட்டேன், உன்னை மறைத்துத்தான் கேட்பேன். நஜ்வாவுடைய விசாரணை, ரகசிய விசாரணை ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் பலருடைய மானத்தை கண்டு நீ மறைத்தாய், நீ மறைத்தாய், யாரிடமும் பகிரங்கப்படுத்தாமல் நீ அவருடைய மானத்தை காத்தாயே, இன்றைக்கு உன் மானத்தை நான் பாதுகாப்பேன் என் அடியானே, இதா ஹிஜாப் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மறுமையுடைய விசாரணை, ரகசிய நஜ்வாவுடைய விசாரணை செய்வான். இப்படி எக்கச்சக்கமான விசாரணைகள் இருக்கிறது. அல்லாஹ் ஒரு அடியாவுடைய கழுத்தில் கையை போட்டு விசாரிப்பான். இப்படி எல்லாம் விசாரணை நடக்குமே. அந்த விசாரணை நடப்பதற்கு முன்னாடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியே நிழல் பெறக்கூடிய கூட்டத்தை கூப்பிட்டு அவர்களுக்கு நிழல் கொடுப்பான். அந்த நிழல் கொடுக்கிற முதல் நபர், முதல் கூட்டம் இமாமுன் ஆதில், அரசன், நீதமான அரசன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், எனக்கு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இவ்வளவு பேர் இருக்க பள்ளிவாசல் நிர்வாகி இருக்கிறார், பெரிய பெரிய இமாமார்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ கிதாபுகள் எழுதுகிறவர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவோ சேவை செய்தவர்கள் இருக்கிறார்கள், தௌவா களத்தில் உயிரை கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் மேல நிழல் கொடுப்பதற்கு ஒரு அரசனை கூப்பிட்டா அதில் என்னப்பா, ஏனப்பா அரசனை கூப்பிடுறாங்களா என்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதுல என்ன நியாயம் இருக்கிறது? ஏன் அப்படி ஒரு அரசனை அல்லாஹ் கூப்பிடுறான்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த ஹதீஸை படிக்கிற நேரத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் ரசூலுல்லாஹ் அற்புதமாக இணைத்து சொன்னார்கள். ஏன்னா அல்லாஹ் சொல்லி கொடுத்ததான்னு சொன்னாங்க. எப்படி என்றா, இமாமுன் ஆதில், நீதமான அரசன் என்றா, ஒரு அரசனை பொறுத்தளவுல உலகத்துல நீதம் செலுத்துங்க என்று ஒரு குடிமகனுக்கு கத்தலாம். இது என்னப்பா அரசாங்க நீதத்தை செலுத்துது இல்லைன்னு பேசலாம். ஏனென்றால் இந்த குடிமகன் வந்து நீதம் செலுத்தாவிட்டா அவனை பார்க்க உளவுத்துறை இருக்குது, அவனை பார்க்க போலீஸ் இருக்குது, அவன்கிட்ட விசாரிக்க பல கோர்ஸ்கள் இருக்கிறது. இந்த உலகத்தில் ஒரு அரசனை பொறுத்தளவுல இந்த ஆப்போசிஷன் அரசன் நீங்க அப்படி பார்க்க கூடாது. ஒன்றுமே இல்லை, சர்வாதிகாரி, அவர் கையில அத்தனை ஆட்சியும் கொடுத்தா ரசூலுல்லாஹ் காலத்தில் அவர்கள் தான் அரசனுக்கு சொல்லுவோம். எல்லாத்தையும் கையில கொடுத்தா அவர்கிட்ட கேட்க பார்க்க யாருமே இல்லை. ஏன் அப்படி பண்ணனு கேட்க இயலாது, எதுக்கு இப்படி செலவழிச்சான்னு கேட்க இயலாது, ஏன் தாஜ்மஹால் கெட்டினான்னு கேட்க இயலாது, இது மக்கள் பணமா இல்லையான்னு கேட்க இயலாது, ஏன் மஸ்ஜிதுல் ஹம்ராவை இப்படி பெருசா கட்டுறீங்கன்னு கேட்க இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த கேள்வியும் கேட்க முடியாத ஒருவர் இருந்தா இந்த உலகத்தில் அந்த மாதிரி ஒரு பொசிஷன் கொடுத்தவர். அவரு நடுங்கினா, அவரு பயந்தா, அவர் இந்த உலகத்தில் ஒரு காவல்துறைக்கு பயப்படல, அவர் உளவுத்துறைக்கு பயப்பட மாட்டாரு, இந்த உலகத்தில் ஒரு மந்திரிக்கு பயப்பட மாட்டாரு, சட்டத்துக்கு பயப்பட மாட்டாரு. சட்டம் அவர் கைக்குள்ள, விரும்பியதை செய்யலாம், அவர் குடும்பத்துக்கு பங்கு போட்டு கொடுக்கலாம், ஹசானாவை பிரிக்கலாம், வேண்டிய மாதிரி வாழலாம். அப்படி ஒருத்தர் இது நீதம் இல்லையே, இதுல இருந்து ஒரு கிலோ ஈச்சப்பழம் எடுத்தா இது அநீதமே, இது தப்பா போச்சே, இது எனக்குரிய சொத்து இல்லையே, இது சதக்காக்குரியது என்று பிரித்து பிரித்து பார்த்து இந்த நேரத்தில் தீர்ப்பு கொடுக்கிற நேரம் ஒழுங்காக கொடுக்காவிட்டால் என்கிட்ட கேட்க உலகத்தில் யாரும் இல்லை, ரப்புல் ஆலமீன் கேட்பானே என்று அஞ்சினால் மட்டும்தான் ஒரு அரசன் பயப்படுவார், வேற யாருக்கும் பயப்பட மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாரு தெரியுமா? இறையச்சம் என்றா அவனுக்கு மேல யாரும் இருக்க கூடாது, அவன் அல்லாஹ்வுக்கு மட்டும் பயந்து இருந்தா அதான் இறையச்சம். அந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதாக இருந்தால் ஒரு அரசன் தான் முடிவெடுப்பார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதுக்கு தான் அல்லாஹ் கூப்பிடுவானா, இந்த சன்னிதானத்துல உனக்கு இந்த இடம் தான். எதுக்கு தெரியுமா? நீ எவனையும் அஞ்சல, அவன் கேட்பான் இவன் கேட்பான், உன் குடும்பத்தார் வந்தார்கள், நீ நேர்மை இல்லை என்று அனுப்பினாய், நியாயம் இல்லை என்று அனுப்பினாய், தப்பு என்று அனுப்பினாய். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி அவங்க கேட்கிற நேரம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதாவது அந்த வரலாறை பார்க்கிற நேரம் எவ்வளவு நீளமாக நடந்தாங்கன்னா, இவங்க ரசூலுல்லாஹ் மனைவி, அவங்க ரசூலுல்லாஹ் மகள், இப்படி எதையும் பார்க்கவில்லை, என் பிள்ளை என்று கூட பார்க்கவில்லை, அவ்வளவு நீளமாக நடந்தார்கள். இதை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீதமான ஒரு அரசன் அவருக்கு அல்லாஹ் அந்த பொசிஷன் கொடுப்பான்.